பெரியவங்க தியானத்து ரிலேட்டடாக நிறைய நூல்கள் எல்லாம் எழுதியிருக்காங்க. இப்போ இது எல்லாத்தையும் வச்சு இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல வாழ முடியுங்களா?
இது அல்டிமேட் நாலேஜ் வர்றதுக்கு எது சாத்தியமாகுது அப்படின்னா, ஆன்மீகத்தில் ஸ்பிரிட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறவன் தான். இதுக்கு வந்து போட்டியோ பொறாமையோ ஃபர்ஸ்ட் பிளேஸ் செகண்ட் பிளேஸ்லாம் கிடையாது. ஆண்களும் பெண்களும் எந்த வயதானாலும் என்லைட்டன் ஆகிறதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது.
ஆத்ம வணக்கம்.
ஆத்ம வணக்கம்.
பெரியவங்க நம்மளுக்கு ஆன்சஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து தியானத்து ரிலேட்டடாக நிறைய நூல்கள் எல்லாம் எழுதியிருக்காங்க. இதில் பைபிள், குரான், பகவத்கீதா அதுவும் ஒரு கேட்டகரி. திருமந்திரம், திருவருட்பா, அந்த மாதிரி தேவாரம்ங்கிற மாதிரியும் கேட்டகரிஸ் நிறையா இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் வச்சு நம்ம நாள லேர்ன் பண்ணி இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வாழ முடியுங்களா? எப்படி லேர்ன் பண்ணலாம்? அதை பற்றி உங்கள் கருத்து என்னங்க?
இல்லை, மனிதன் கல்வி கற்கிறது அப்படின்னாலே எல்லா விஷயமுமே, இப்போ சரித்திரம்னு சொன்னால் உலகத்தில் நடந்துட்டு வந்துட்டு இருக்கிற விஷயங்களை சரித்திரம்னு சொல்கிறோம். பூமியினுடைய அமைப்பை பற்றி படிக்கிறது பூகோளம்னு சொல்கிறோம். மனிதன் அறிவு கொண்டு கண்டுபிடிச்ச விஷயங்களுக்கு விஞ்ஞானம்னு சொல்கிறோம். மெஞ்ஞானத்தை உணரக்கூடிய உணர்வதற்கான ஒரு குறிப்பிட்ட வேதம் குறிப்பிட்ட மதத்தால் கடைப்பிடிச்சு போகிறது ஒரு மதம் சார்ந்த வேதம்னு சொல்கிறோம். உணர்வு என்லைட்டன் ஆயிட்டு ஞானம் பெற்றவர்கள் அவர்களை மறந்து கடந்த நிலையிலிருந்து கருத்துக்களை சொல்கிறத ஞான நூல்கள்னு சொல்கிறோம். தனிப்பட்ட மனிதன் உணர்வு பெற்று எழுதுகிற ஞான நூல்னு சொல்கிறோம். அப்படி உலகத்தில் பல்வேறு மதங்களாக அந்த மதத்தில் இருக்கிற மக்கள் முழுமை பெறணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்ட மத நூல்களுக்கு பேர் வேதங்கள். இப்போ இந்த வேதங்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு தனி மனிதனும் என்லைட்டன் ஆகிறதுக்கு என்லைட்டன் ஆயிட்டு ஆவதற்குண்டான வழிமுறைகளை சொன்னது ஞான நூல்களாக, தனிப்பட்ட மனிதர்களுடைய ஞான நூல்களாக இருக்குது. இப்போ கல்வின்னு சொல்லிட்டா இந்த கல்வியில் பூமியை பற்றி படிக்கணும், சரித்திரத்தை பற்றியும் படிக்கணும், மனிதர்களுடைய மனநிலை பற்றி சைக்காட்ரிஸ்ட் ஐ மீன் சைக்காலஜி படிக்கணும், ஃபிசியாலஜி படி, கல்விங்கிறது எல்லாவற்றை பற்றியும் கற்றுக்கொள்ளக்கூடியது. அந்த நிலையில் எந்த ஒன்றையும் விடாமல் தன்னுடைய அறிவு வளர்ச்சி பெறணுங்கிறதுக்காக ஒவ்வொரு விஷயத்தையுமே கல்வியை கற்றுத்தான் மேன்மை அடையணும், கல்வியை கற்றுத்தான் முழுமை அடையணும். கல்வி கற்கிறதுனால தான் அறிவு பலப்படும், நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும். இந்த நாலேஜ் தான் பவர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நாலேஜ் is power அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இது அல்டிமேட் நாலேஜ் வர்றதுக்கு எது சாத்தியமாகுது அப்படின்னா, ஆன்மீகத்தில் ஸ்பிரிட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறவன் தான், அந்த என்லைட்டன் அடைஞ்சவங்க தான் அந்த டோட்டல் முழுமை பெற்ற மனிதனாகவும் நாலேஜில் பவர்ஃபுல்லானவனும் சொல்கிறோம். இதுக்கு வந்து போட்டியோ பொறாமையோ ஃபஸ்ட் பிளேஸ் செகண்ட் பிளேஸ்லாம் கிடையாது. இப்போ நீ நீங்கள் எந்த வயசானாலும் நீங்களும் என்லைட்டன் ஆகலாம், நாங்கள் எந்த வயசானாலும் நாங்கள் ஆண்களும் பெண்களும் எந்த வயதானாலும் என்லைட்டன் ஆகிறதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. அதுதான் கல்வி. அப்போ அவரவர் தரத்துக்கு ஏற்ப, அவரவருடைய கல்வி அறிவுக்கு ஏற்ப, அவரவர் வாழும் இடத்துக்கு ஏற்ப ஒவ்வொருத்தரும் கல்விகளை கற்று, கல்வியை வேதத்தின் மூலமாக கற்று தனி மனிதனுடைய என்லைட்டன் பீப்புளினுடைய க கருத்துக்களை திருமந்திரம், திருக்குறள், திருக்குரான் போன்ற எல்லாவற்றையும் கொண்டு ஒரு ஒவ்வொரு தனி மனிதனும் கண்டிப்பாக ஒவ்வொரு தனி மனிதனும் கல்வியை கற்று நாலேஜ் பெற்று அந்த நாலேஜ் தான் பவர்ஃபுல்லானதுன்னு அல்டிமேட் நாலேஜை அல்டிமேட் பவர்ஃபுல்லாக ஒவ்வொரு மனிதனும் வாழணும். அதுதான் உண்மையான கல்வி. அந்த கல்வி நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் தேவை. அதனால் அதை இந்த கல்வியை முறையை முறைப்படுத்தும் போது எல்லாருக்குமே எந்த வயதினரானாலும் எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் எந்த மொழியில் இருந்தாலும் இது எல்லோருக்குமே சாத்தியம்.
இப்போ நீங்க சொல்லும்போது ஸ்பிரிட்டை உணர்றது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சொன்னீங்க. இப்போ வேதங்கள் ஒவ்வொரு பர்சனும் தனி மனிதர்கள் என்லைட் ஆனனால அதனால எழுதின நூல்கள் இது எல்லாமே வந்து ஸ்பிரிட்டை பத்தின கோரெல்லாம் சொல்லுதுங்களா? நம்ம அது மூலியமா தெரிஞ்சுக்க முடியுங்களா?
அதாவது உல உலகத்தில் வந்து கல்வி அப்படின்னு சொன்னாலே இப்போ அறிவுன்னு சொல்கிறோம். மனிதனுக்கு அறிவு இருக்குது, அறிவு இருக்குதான்னு கேட்குறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்குமே, ஒவ்வொரு மனிதனுக்கு மட்டும் இல்லை, எல்லோருக்குமே எல்லா விஷயத்துக்குமே அறிவு இருக்குது. இதை ஓரறிவிலிருந்து ஐந்தறிவு, ஆறறிவு, ஏழறிவுன்னுலாம் சொல்கிறோம். இப்போ இந்த ஓரறிவுங்கிறது இப்போ ஆகாயம், பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது எல்லாமே பஞ்சபூ பஞ்சபூதங்கள்னு சொல்லப்படுது. இதுக்கெல்லாம் ஓரறிவு இருக்குது. அதுக்கு என்ன அறிவு கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த அறிவு. இப்போ இந்த பஞ்சபூதங்களால் உருவாகக்கூடிய தாவர உயிர்கள் இருக்குது, மிருக உயிர்கள் இருக்குது. இப்படியெல்லாம் தொடர்ந்து அறிவின் அடிப்படையில் வளர்ச்சி பெற்றே வந்து ஐந்தறிவு வரைக்கும் வந்துருச்சு. மனிதன் ஆறாவது அறிவாக படைக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஆறாவது அறிவில் இருக்கிறவன் மட்டுமல்ல, அந்த ஐந்தறிவு இருக்கிறவங்களுக்கும் அறிவில்லாத நிலை, அறிவு கடந்த நிலை, அறிவு இல்லாத நிலைன்னு சொல்கிற போது அறிவு கடந்த நிலைன்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த ஐந்தறிவு உடையவர்கள் அறிவு கடந்த நிலையை அனுபவிக்கிறாங்க. ஆனால் இதுதான் அறிவு கடந்த நிலை அப்படின்னு தெரியாமையே அனுபவிக்கிறாங்க. ஆனால் பகுத்தறிவு ஆறாவது அறிவுடைய மனிதன் அறிவு கடந்த நிலையை அறிவு இல்லாத நிலைன்னு சொல்லக்கூடாது, அறிவு கடந்த நிலையை ஞானமாக அனுபவிக்கிற நிலை இவனுக்கு தெரியும். பகுத்தறிவு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒவ்வொரு மனிதனுமே, இப்படி இருக்க படைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு மனிதனுமே கல்வியை முறைப்படுத்தி அழகான முறையில் அறிவு கடந்து எல்லா வகையான அறிவையும் கற்று, எந்த ஒரு கல்வியை எந்த ஒரு அறிவு சம்பந்தமானதையும் விடுபடாமல் அனைத்தறிவும், அது பள்ளிக்கூடங்களெல்லாம் ஆரம்ப காலத்தில் நூல் பள்ளிகளில் அப்படி இருந்தது. முதல்ல குருகுலத்தில் வந்து அந்த மாதிரியெல்லாம் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தரையும் எடுத்து அவரவருக்கு தகுந்த கல்வியை கொடுத்து அனைத்து விஷயங்களையுமே அறுபத்தி நாலு கலைகளையுமே கற்றுக் கொடுத்து அந்த உயர்ந்த கல்வித்தரத்தை அவரவர் தரத்துக்கு ஏற்ப கற்றுக் கொடுக்குற நிலை இருந்தது. இப்போ அது இல்லாதனால, அந்த கல்வித்தரம் இல்லாதனால பல வகையான குழப்பங்களுக்கு ஆளாகியிருக்கிறோம். இப்போ அதை முறைப்படுத்தி நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனுமே அந்தந்த நிலையில் அறிவு, அனைத்தறிவும், இப்போ இதெல்லாமே ஒவ்வொன்று தனிப்பட்ட அறிவு, அனைத்தறியும் அறிவு பெற்றுக்க முடியும். அனைத்தையும் அறியும் அறிவு. திருமூலர் சொல்லும்போது, இப்போ திருமூலர் சொல்கிறார், அவர் ஒரு என்லைட்டன்ட் பர்சன், தனிப்பட்டவர். அவர் எழுதின நூல், அவருடைய அனுபவத்தை எழுதின நூல் திருமந்திரம்னு சொல்லுது. திருமூலர் எழுதின திருமந்திரம். அதில் ஒரு நூலில் ஒரு வாசகம் சொல்கிறார், அனைத்தும் அறியும் அறிவை விட்டு அனைத்தும் அறிந்தும் லாபம் இங்கில்லை, அனைத்தும் அறியும் அறிவை நானெனில் அனைத்தும் அறியும் என இறையெனலாமேன்னு சொல்கிறார். அதாவது அனைத்தும் அறியும் அறிவை விட்டு, ஒவ்வொரு மனிதனிடமுமே அனைத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு இருக்குது. ஆனால் மனிதர்கள் ஒவ்வொருவரும் என்ன செய்கிறோன்னா, நம்மகிட்ட இருக்கிற அறிவு கொண்டு ஒவ்வொன்றா அனைத்தையும் அறிய விரும்பிட்டு இருக்கிறோம். இது நல்லா புரியணும். இது சாதாரண வார்த்தையில் சொல்லப்பட்டிருக்கு. அனைத்தும் அறியும் அறிவை விட்டு அனைத்தும் அறிந்தும் லாபம் இங்கில்லை. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள விருப்பப்படுறோம். ஆனால் அனைத்தும் அறிவு நம்மகிட்ட இருக்குது. அந்த அறிவை அறியறது இல்லை. அறிவறியும் பழக்கம் நம்மகிட்ட இல்லை. அப்போ அறிவறியும் பழக்கமாகி அனைத்தும் அறியும் அறிவை அறிஞ்சிட்டோம்னா அது மூலமான அறிவாக இருக்கிறதுனால எந்த ஃபீல்டாக இருந்தாலும் எல்லா அறிவும் நமக்கு வந்துருங்கிறத தெரிஞ்சு அந்த அனைத்தும் அறியும் அறிவை கற்றுக்கணுங்கிறது தான் பெரியோர்களாலும் இறைவனாலும் கொடுக்கப்பட்டிருக்கிற வேத விதிகள்.
இப்போ அனைத்தும் அறியும் அறிவு அப்படிங்கிறது நிறைய டைம் பிரயோகப்படுத்துனீங்க. அப்படின்னா என்னங்க?
இப்போ அறிவில் வந்து பல்வேறு வகையான பிளவுகள், பிரிவுகள் இருக்குது. இப்போ மனிதனுக்கு அறிவு, எல்லா மனிதர்களுக்கும் அறிவு இருக்குது. அது ஐந்தறிவு. அறிவுங்கிறது கண்ணால் பார்ப்பது, பார்த்து அறிவது, காதால் கேட்டறிவது, மூக்கால் நுகர்ந்து அறிவது, நாக்கால் சுவைத்து அறிவது, உடல்ங்கிற தோலால் தொட்டு உணர்வது. இதெல்லாமே அறிவு, ஐந்தறிவு. இதை கடந்து மனது, உள்ள மனது இருக்குது நமக்கு. இந்த ஐந்துக்கும் பின்னணியில் மனது இருக்குது. அந்த மனதின் மூலமாக இந்த ஐந்தையும் ஒருங்கிணைச்சு அந்த ஒரு பொருளை பற்றி அறிந்து கொள்வது மனது. அது புத்தியாக செயல்படுது. மனம் புத்தி, ம மனமே புத்தி ஆயிடுது. இந்த பஞ்சேந்திரியங்கள் மூலமாக இந்த ஐந்து அறிவு கொண்டு அது புத்தின்னு வடிவெடுக்குது. அதுவே அடுத்த நிலையில் சித்தம்னு வடிவெடுக்குது. இப்படித்தான் அந்த படித்தரங்கள் அமைஞ்சிருக்கு. கேள்வி?
அனைத்தும் அறியும் அறிவுங்கிறது என்னது?
அறிவு. இப்போ அந்த அறிவு இந்த இந்திரியங்கள் மூலமாக, இந்திரியங்களுக்கு பின்னால் இருக்கிற மனதின் அடிப்படையில், மனதின் மூலமாக அறியப்படுது. இப்போ இந்த மனதும் இந்திரியங்களும் உயிர்னால தான் உயிரோட்டப்படுது. உயிர் இல்லைன்னா எந்த ஒரு உடலுக்கும் மனசும் இருக்காது, இந்த கருவிகள் ஐந்தும் வேலை செய்யாது, இந்த அறிவுகள் ஐந்தும் வேலை செய்யாது. அப்போ இந்த ஐந்து பஞ்சேந்திரியத்தினால் அறியக்கூடிய ஐந்து அறிவும் அதன் பண்ணில் இருக்கிற மனமும் செயல்படணும்னா உள்ள இருக்கிற உயிராற்றல் தான் முக்கியமாக இருக்குது.
அப்போது எந்த ஒரு ஐந்து அறிவுக்கும் அந்த மனதுக்கும் எந்த ஆற்றல் நமக்கு உறுதுணையாக இருக்குதோ அதுதான் உயிர். அந்த உயிரை படைத்தவன் இறைவன். அப்போ இறைவனும் இறைவனால் படைக்கப்பட்டிருக்கிற உயிரும் அதுதான் காரணமாக இருக்குது. எதுக்கு? மனதுக்கும் இந்த ஐந்து அறிவுக்கும். அப்போது இந்த மனது ஆறாவது அறிவாக செயல்படுது. எப்போ? மனது பொருள்களை பற்றி பல வகைப்பட்ட பொருள்களை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு மனதுகிட்ட இருக்கு. அப்போ பல வகையில் அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு மனதில் இருக்கிற பட்சத்தில், இந்த ஐந்தறிவும் இருக்கிற பட்சத்தில், இந்த ஐந்தறிவு கொண்டு பல அறிவு பெற்றிருக்கிற மனது புத்தியாக சித்தமாக வடிவெடுத்தாலும் உள்ள இருக்கிற உயிர், அந்த உயிரறிவு பெற்றுட்டோம்னா அந்த உயிர் தான் அனைத்தையும் அறியக்கூடிய அறிவாக இருக்குது. அந்த உயிரறிவு கொண்டு தான் மற்ற மனமும் மனதில் இருக்கிற புத்தியும் சித்தமும் மற்ற இந்திரிய ஐந்து அறிவுகளும் வேலை செய்யுது. அதனால உயிரறிவு பெற்றுட்டா அதுதான் அனைத்தும் அறியும் அறிவாக இருக்குதுங்கிறத நல்லபடியாக விளங்கிக் கொள்ள முடியும்.
ஓ, ரொம்ப பெரிய யாருமே சொல்லாத மாதிரியான ஒரு விளக்கமா இருக்குங்க. ஏன்னா நம்ம கண்ணில் பார்க்கறது ஃபைவ் சென்சஸ் கொண்டு நம்ம நிறைய லேர்ன் பண்ணிக்கிறோம். நம்ம மனசை கொண்டு அதை நிறைய புரிஞ்சு அதுல நம்ம மறுபடியும் ஒர்க் பண்ணி சிலதெல்லாம் கண்டுபிடிக்கிறோம், விஞ்ஞானத்து மூலியமா கண்டுபிடிக்கிறோம். ஆனா அது வர்றதுக்கான ஒரு சோர்ஸா அதோட மூலமா வந்து உயிர்னு ஒண்ணு இருக்கு. அந்த உயிரை படிக்கிறதுனால தான் இது எல்லாமே நம்மளால ஒர்க் பண்ண முடியுது, இன்னும் என்ஹான்ஸும் பண்ண முடியும் அப்படின்ற லெவல்ல ரொம்ப தெளிவான விளக்கங்க. இப்போ உயிர் அறிவு பெறறதுக்கு என்னென்னலாம் சாத்தியக்கூறுகள் இருக்குங்க? என்ன பண்ணலாம்? என்ன மாதிரி தெளிவுகள் வேணும்? இப்போ வந்து சொன்ன நீங்க சொன்னபடி பார்த்தா உயிர்ல இருந்து தான் மனசு வருது. அப்போ அந்த மனசுக்கு தெளிவு தேவைங்களா? இல்ல மெடிடேஷன் மாதிரி ஏதாச்சும் பண்ணுனா போதுமா? இல்ல என்ன மாதிரி வழிகள் எல்லாம் இருக்குங்க?
இல்லை, எந்த எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உலகத்தில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு வழிங்கிறது கிடையாது. பல்வேறு வழிகளினுடைய கூட்டு அமைப்பு தான் அந்த ஒரு வழி போய் சேரும். அந்த ஒரு வழி முக்கியமாக அந்த அனைத்தும் அறியும் அறிவு கிட்ட கொண்டு போய் சேர்த்தும். இப்போ அந்த அடிப்படையில் இப்போ மனது வந்து செம்மையாகணும். இப்போ அறிவு ஐந்து அறிவு இருக்குது. ஐந்தறிவுக்கு பின்னால் பகுத்தறிவு, பிரித்தறியும் அறிவு, பகுத்தறிவு, மனதுன்னெல்லாம் சொல்கிறோம். இந்த மனது பல்வேறு நிலைகளில் மனதனுடைய ஆற்றல் பல்வேறு நிலைகளில் பல்வேறு விஷயங்கள் சார்ந்து சம்ஸ்காரங்கள்னு சொல்லுவாங்க, வினைகள்னு சொல்லுவோம், பதிவுகள்னு சொல்லுவோம், எண்ணங்கள்னு சொல்லுவோம். இப்படி பல்வேறு எண்ணங்களில், பல்வேறு சம்ஸ்காரங்களில், பல்வேறு வினைகளில், பல்வேறு விதிமுறைகள் படி ஸ்கேட்டர் ஆகி போயிட்டு இருக்குது. மனதனுடைய ஆற்றல் முழுமையாக ஸ்கேட்டர் ஆகி, காரணம் நான்கிற சுயநலத்தின் காரணமாக இன்பமானது வேணும்னு தேடி பல பக்கம் தேடி அறியாமையின் காரணமாக இருளாக இருக்கிறதுனால அஞ்ஞானத்தால் பல பக்கம் தேடி அலையுது மனசு. இப்போ இந்த மனசு சில நித்திய விஷயம் எது, மனதனுடைய தன்மை என்ன, மனதனுடைய அலைபாய்ச்சல் ஏன் அந்த மாதிரி அலைபாய்ச்சல் இருக்குது, அதை நிலைப்படுத்த என்ன செய்யணும், நிலைப்படுத்தி அதனுடைய நிலைத்தன்மையோடு அந்த மனதனுடைய ஒரே ஒரே காரியம், உயர்ந்த காரியம் எதுன்னு மனதுக்கு தெளிவுபடுத்தி அது உயிர் நோக்கி போய் உயிரினுடைய உணர் உணர்வு பெறணும், உயிர் ஆற்றலை பெறணுங்கிறத விளங்கிட்டுதுன்னா அந்த மனம் உயிராற்றலை பெற்று எங்கிருந்து அது வந்ததோ அந்த மனமானது அந்த உயிரிலேயே போய் லயமாகி மனம் உயிரினுடைய ஆற்றல் முழுமையும் பெற்று அப்போ உயிராற்றலோடு கூடிய உயிராற்றலும் உயிராற்றலின் ஆற்றலை பயன்படுத்தும் மனமுமாக இந்த பூமியில நல்ல நல்ல விஷயங்களுக்காக தீர்க்கமாக the ultimate living ultimate பாசிபிலிட்டிஸோடு வாழ முடியும். அப்படி வாழ்ந்திருந்து உயிரோடவே ஐக்கியமாகி இறைவனோட ஐக்கியமாகிறது தான் மனித குலத்தினுடைய நோக்கமாக அமையும்.
ரொம்ப தெளிவான விளக்கமா இருந்துச்சுங்கய்யா. நன்றி.